அனைவருக்கும் வணக்கம். காரை ஓட்டி பழகுபவர்கள் எல் போர்டை மாட்டிக்கொண்டு ஓட்டி பழகுவார்கள். அதை பார்த்தவுடன் பின்னால் வரும் வாகன ஓட்டிகள் அவர்களை எளிதாக கடந்து செல்வார்கள். அதேபோல் கார்களில் கொரோனாவுக்கு பிறகு இ என்ற எழுத்து ஒட்டப்படுகிறது. இந்த இ என்ற எழுத்து ஒட்டப்படுவதன் காரணம் குறித்து இந்த பதிவில் முழுமையாக காண்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்று வாகனம் ஓட்டும் பெரும்பாலானோருக்கு பொறுமை என்பதே கிடையாது. கார் அல்லது டூ வீலர்களில் வேகமாகச் சென்று குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இடத்தை அடைய வேண்டும் என்று நினைத்து வாகனங்களை ஹாரன் அடித்துக் கொண்டே வேகமாக இயக்குகிறார்கள். இதனால் நேரம் மிச்சமானாலும் ஆபத்தில் போய் முடிந்து விடுகிறது. எனவே முதியவர்கள் ஓட்டும் கார்களுக்கு பின்னால் இ என்ற எழுத்தை கொண்ட ஸ்டிக்கர் ஒட்டப்படுகிறது. இப்படியான கார்களில் ஒட்டப்பட்ட இ சிக்னல் கொண்ட கார்களை பார்த்தால் ஹாரன் போன்றவற்றை இயக்காதீர்கள். இப்படிப்பட்டவர்கள் காரை ஓட்டினால் மதிக்க வேண்டும் என்று அர்த்தம் கொள்ள வேண்டும். புதிதாக கார் கற்பவர்கள் கற்றுக்கொண்டவர்களுக்கு எப்படி எல் என்று இருக்கிறதோ அதுபோல் முதியவர்களுக்கு இருக்கும் கார் என்பதை பிறருக்கு தெரியப்படுத்தவும் அவர்களுக்கு தொந்தரவு இல்லாமல் வாகனத்தை இயக்கவும் இ என்ற எழுத்து குறிப்பிடப்பட்டுள்ளது. இனிமேல் காரிலோ டூ வீலரிலோ இ என்ற ஸ்டிக்கரை பார்த்தால் முதியவர்களுக்கு மரியாதை கொடுத்து தொந்தரவு செய்யாமல் ஹாரன் இயக்குவதை தவிர்த்து விடுங்கள்.